வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காந்தரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் முதியவர் மயங்கி வீழ்ந்து உயிரிழப்பு. வங்கிகளில் நிலையான வைப்பு உள்ளவர்களும் அஸ்வெசும பெறுவதாக தகவல். நாடு முழுவதும் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் ஆறாயிரம் வாகனங்கள் பயன்பாட்டில். மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பில் போலீசார் வெளியிட்டுள்ள தகவல். எலிக்காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை தீவிரம். பதவிகளை பயன்படுத்தி மக்களுக்கு சரியான சேவைகளை வழங்க வேண்டும், வடக்கு மாகாண ஆளுநர் வலியுறுத்தல். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற வேன் விபத்து. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் தங்கி சிகிச்சை பெற்று வந்த வயோதிபர் மயங்கி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. நாவற்குழி கிழக்கு கைதடியைச் சேர்ந்த கந்தையா ஆனந்தராசா என்ற அறுபத்து ஐந்து வயதுடைய முதியவர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பான மரண விசாரணைகளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி வினா ஆண்டலா மேற்கொண்டுள்ளார். மாரடைப்பு காரணமாகவே அவர் மயங்கி கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார் என்று உடற்கூற்று பரிசோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வங்கிகளில் மூன்று மில்லியன் ரூபாவுக்கு மேல் நிலையான வைப்பு உள்ளவர்களும் அஸ்வெசும சமூக நலன் பெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென் மாகாணத்தில் உள்ள சில நிவாரண பயனாளிகள் நிவாரண தொகை பெறும் வங்கியிலேயே நிலையான வைப்பு கணக்குகளை வைத்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த தகவல்களை மாத்தறை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட தென் மாகாண காணி ஆணையாளர் சேனக பள்ளிக்குறுக்கே வெளிப்படுத்தினார். வங்கி மேலாளர்களுக்கும் வங்கி அதிகாரிகளுக்கும் இது தொடர்பான தகவல்கள் தெரியும், அதனால் அது தொடர்பான தகவல்களை பெற முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தியிடம் வினவிய போது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளதால் இது தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அதற்காக அனைத்து பயனாளிகளின் தகவல்களையும் ஆய்வு செய்வோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மாத்தறை மாவட்டத்தில் சுமார் ஐம்பத்து மூவாயிரம் காப்புறுதி பயனாளிகள் இருப்பதாகவும் அந்த அனைத்து பயனாளிகளின் புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள் தொடர்பிலும் அறிக்கை பெறப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் ஆறாயிரம் வாகனங்கள் நாடு முழுவதிலும் பயன்பாட்டில் இருப்பது தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய சுங்க வரியை செலுத்தாமல் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டதாக அடையாளம் காணப்பட்ட வாகனங்கள் தொடர்பிலான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவ்வாறான வாகனங்கள் விசாரணைக்காக கைப்பற்றப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காகவும் சுங்க வரிகள் மற்றும் ஏனைய கட்டணங்களை வசூலிப்பதற்காகவும் சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த வாகனங்களின் இரண்டாவது அல்லது அடுத்தடுத்த உரிமையாளர்கள் கடுமையான சிரமங்களையும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதையும் அவதானிக்க முடிந்ததாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அதன்படி இவற்றுக்கு ஒரு தீர்வாக வாகனத்தை கொள்வனவு செய்யும் நபர் வாகனத்தை வாங்குவதற்கு முன்னர் இறக்குமதி வரிகள் மற்றும் பிற கட்டணங்கள் முறையாக செலுத்தப்பட்டதா என்பதை சரிபார்க்க சுங்கத்துறை இணையதளம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் ஒருவர் கொள்வனவு செய்ய எதிர்பார்க்கப்படும் வாகனம் இலங்கைக்கு சட்டபூர்வமாக இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதா மற்றும் முறையான வரி செலுத்தப்பட்டுள்ளதா என்பதை அறிந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பில் எவ்வித குறைப்பும் மேற்கொள்ளப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தொடர்பில் மதிப்பீடு செய்யப்பட்டதன் பின்னரே அவருக்கான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை அறுபதாக மாற்றியமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளிட்ட சிரேஷ்ட தரப்பினருக்கான பாதுகாப்பு தொடர்பில் அவ்வப்போது ஆராயப்பட்டு அவர்களுக்காக ஒதுக்கப்படும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை திருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பணிகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களின் வருடாந்த செலவு ஆயிரத்து நூறு மில்லியன் ரூபாவாகும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்காக வருடாந்தம் முன்னூற்று இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாகவும் போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இருபத்தி நான்காயிரம் காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாகவும் இதற்கு முன்னர் சிரேஷ்ட தரப்பினருக்கான பாதுகாப்பு பிரிவுகளில் பணியாற்றிய இரண்டாயிரம் காவல்துறை உத்தியோகத்தர்கள் தற்போது பொது கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்காக கடமையாற்றியிருந்த நூற்று பதினாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நேற்று தங்களது கடமைகளை நிறைவு செய்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தற்போது வடமராட்சி, வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் பரவி வரும் எலிக்காய்ச்சலை தடுக்கும் நடவடிக்கைகளாக வீடு வீடாக சென்று எலிக்காய்ச்சல் தடுப்பதற்காக விழிப்புணர்வு கருத்துக்களை மக்களுக்கு வழங்கியதுடன் தடுப்பு மருந்தாக டாக்ஸிசைக்ளின் மருந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நடவடிக்கையில் ஆம்பன் பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி மருத்துவ கலாநிதி சிவசுதன் தலைமையிலான குழுவினரே இவ்வாறு தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மைய நாட்களாக வடமராட்சி பகுதியில் சில மரணங்கள் மற்றும் தொற்றுக்கு உள்ளான பலர் இனங்காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சேவை செய்வதற்காக வழங்கப்படும் பதவிகளை பயன்படுத்தி மக்களுக்கு சரியான சேவைகளை வழங்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவித்தார். இளவாலை மெய்கண்டான் மகா வித்தியாலயத்தின் நிறுவனர் நாளும் பரிசளிப்பு நிகழ்வும் பாடசாலையின் ஏழூர் மண்டபத்தில் இன்று காலை பாடசாலை அதிபர் இனா கணேசானந்தன் தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஆளுநர் இவ்வாறு தெரிவித்தார். நாங்கள் கல்வி கற்ற காலத்திற்கும் தற்போதைய காலத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அன்று எங்களின் பாடசாலை அதிபர்தான் மேலதிக நேர வகுப்புகளை எடுத்தார். அவர்களை போன்ற ஆசிரியர்கள் தான் இன்றும் எங்களுக்கு முன்னுதாரணமாக கதாநாயகர்களாக இருக்கிறார்கள். அன்றைய காலத்தில் நாம் தனியார் கல்வி நிலையங்களுக்கு கூட செல்வதில்லை. அதற்கான தேவைப்பாடு ஏற்படவில்லை. கல்வியால் தான் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். கிராமத்தின் அபிவிருத்தியோ எதுவாகினும் கல்வியால் அந்த மாற்றங்களை உருவாக்க முடியும். அதே நேரம் கல்வியில் எவ்வளவு உயர்ந்து விளங்கினாலும் நாங்கள் பண்புள்ளவர்களாக இல்லாவிட்டால் எம்மை யாரும் மதிக்க மாட்டார்கள். உயர் பதவியில் இருந்தாலும் பண்பு இல்லாவிட்டால் யாரும் எம்மை மதிக்க மாட்டார்கள். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். இன்றைய மாணவ சமுதாயத்திற்கு பணிவு, இரக்கம், அன்பு என்பவற்றை ஆசிரியர்கள் கூடுதலாக போதித்து அவர்களை ஒழுக்கம் உள்ளவர்களாக மாற்ற வேண்டும். ஆசிரியர்கள் அன்றைய காலத்தில் எமக்கு அடித்தால் நாம் வீட்டில் சென்று சொல்வதற்கு பயப்படுவோம். ஏனென்றால் வீட்டிலும் மீண்டும் அடி விழும். ஆனால் இன்று அது தலைகீழாக மாறிவிட்டது. ஆசிரியர்கள் மாணவர்களை தண்டிப்பது என்பது அவர்களை எதிரியாக கருதியல்ல, அவர்களின் வளர்ச்சிக்காகவே தண்டிக்கின்றனர். இன்று தவறு செய்பவர்களை தட்டி கேட்பதற்கே எல்லோரும் தயங்குகின்றனர். அந்தளவு தூரத்திற்கு பயம், நமக்கு ஏன் வீண் வம்பு என்று ஒதுங்கி போகின்றனர். அதே போல வீதிகளில் குப்பை போடுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் யாழ்ப்பாணம் தான் மிக தூய நகரம். இன்று மிக குப்பையான நகரமாக மாறியிருக்கிறது. மோட்டார் சைக்கிள்களில் கார்களில் வந்து குப்பைகளை கொட்டிவிட்டு செல்கின்றனர். வீதியிலும் வாய்க்கால்களிலும் குப்பை போடுவது நாங்கள்தான். வீதிகளையும் வாய்க்கால்களையும் ஆக்கிரமித்து கட்டடங்கள் கட்டுவதும் நாங்கள்தான். பின்னர் வெள்ளம் வந்துவிட்டது என்று கத்துவதும் நாங்கள்தான். எங்களின் மனநிலை மாற வேண்டும். இளமையில் இந்த மாணவர்களிடத்தில் சரியான பழக்க வழக்கங்களை, விழுமியங்களை ஆசிரியர்கள் விதைக்க வேண்டும். அப்போதுதான் எதிர்காலத்தில் சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்பக்கூடியதாக இருக்கும். நாம் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அவ்வாறு செய்தால் எமக்கு பல மடங்கு திருப்பி கிடைக்கும். இந்த பழக்கங்களை மாணவர்களிடத்தில் வளர்த்தெடுக்க வேண்டும். எதிர்கால சிற்பிகளான மாணவர்கள் சமூகத்தில் கல்வி அறிவுடன் சிறந்த ஒழுக்கத்துடன் வளர வேண்டும். ஆசிரியர்கள் வழிகாட்ட வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற வேன் கிளிநொச்சி உமையாள்புரம் ஏனையின் வீதியில் முச்சக்கர வண்டியுடன் மோதி விபத்து ஏற்பட்டதில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். கிளிநொச்சியிலிருந்து பளை நோக்கி சென்ற முச்சக்கர வண்டியும் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற வேனும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் முச்சக்கர வண்டியை செலுத்திய சாரதி படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் முதியவர் மயங்கி வீழ்ந்து உயிரிழப்பு. வங்கிகளில் நிலையான வைப்பு உள்ளவர்களும் அஸ்வெசும பெறுவதாக தகவல். நாடு முழுவதும் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் ஆறாயிரம் வாகனங்கள் பயன்பாட்டில். மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பில் போலீசார் வெளியிட்டுள்ள தகவல். எலிக்காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை தீவிரம். பதவிகளை பயன்படுத்தி மக்களுக்கு சரியான சேவைகளை வழங்க வேண்டும், வடக்கு மாகாண ஆளுநர் வலியுறுத்தல். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற வேன் விபத்து. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.